தூத்துக்குடியில் வழக்கு விசாரணைக்கு அழைத்து சென்று திரும்பும்போது காவல்துறையினரை தாக்கிவிட்டு தப்பி ஓடிய கைதியும் பிரபல ரவுடியுமான ஹைகோர்ட் மகாராஜாவை தூத்துக்குடி தனிப்படை காவல்துறையினர் நான்கு மாதங்களுக்கு பிறகு கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தின் பின்னணியை தற்போது காணலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
தூத்துக்குடியை சேர்ந்தவர் ஹைகோர்ட் மகாராஜா. இவர் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளது. இதனைத் தொடர்ந்து விளாத்திக்குளத்தில் நடைபெற்ற ஒரு கொலை முயற்சி வழக்கு தொடர்பாக இவர் பேரூரணி சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கு விசாரணைக்காக இவரை பேரூரணி சிறையில் இருந்து ஆயுதப்படை காவல்துறையைச் சேர்ந்த பெண் காவலர் உள்ளிட்ட இருவர் பாதுகாப்புடன் விளாத்திக்குளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக கடந்த மார்ச் மாதம் பேருந்தில் அழைத்து சென்றுள்ளனர். விளாத்திக்குளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு மாலை பேருந்து மூலம் தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திற்கு ஹைகோர்ட் மகாராஜாவை காவல்துறையினர் பாதுகாப்புடன் அழைத்து வந்துள்ளனர். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் வந்தபோது அங்கிருந்து ஹைகோர்ட் மகாராஜா தப்பி ஓடியுள்ளார். அதன் பிறகு அவரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மதுரையில் சிறுவன் ஒருவனை இரண்டு கோடி ரூபாய் கேட்டு கடத்திய வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் ஹைகோர்ட் மகாராஜாவை காவல்துறையினர் தேடி வந்தனர். இதனைத் தொடர்ந்து ஹைகோர்ட் மகாராஜாவை பிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணின் உத்தரவின் கீழ் தனிப்படை அமைக்கப்பட்டது. அவர்கள் தலைமறைவாக இருந்த கைதியும் பிரபல ரவுடியுமான ஹைகோர்ட் மகாராஜாவை கோயம்புத்தூரில் வைத்து நேற்று கைது செய்தனர். பின்னர் தூத்துக்குடி வடபாகம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட ஹைகோர்ட் மகாராஜாவிடம் இருந்து துப்பாக்கியும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காவல்துறையினர் விசாரணையின் போது கழிவறையில் வழுக்கி விழுந்து ஹைகோர்ட் மகாராஜாவின் இடது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. கையில் மாவுக்கட்டுடன் அவர் இருக்கும் புகைப்படமும் வெளியாகியுள்ளது. குழந்தை கடத்தலில் ஈடுபட்டதாக முதலில் குஜராத்தில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக இருக்கும் ரஞ்சித்குமாரின் மனைவி சூர்யா பெயர் அடிபட்டது. ஆனால் அவர் சில தினங்களுக்கு முன்பு தற்கொலை செய்து கொண்டார். அதனால் தற்போது கைதாகியுள்ள ஹைகோர்ட் மகாராஜாவிடம் நடத்தப்படும் விசாரணையில்தான் இந்த வழக்கின் முழு விவரமும் தெரியவரும்.